சென்னையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தாய்ப்பால் விற்பனை செய்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. விற்பனை செய்தவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தாய்ப்பாலை பாட்டில்களில் அடைத்து விற்பனை செய்து வந்த முத்தையா என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
மாதவரம் பகுதியில சட்டத்துக்கு விரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்ததாக தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துல தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் அதிகாரியான போஸ் அவரது தலைமையிலான அதிகாரிகள் தற்போது சோதனை செய்ததில் அது உண்மை நிரூபிக்கப்பட்ட நிலையில முத்தையா என்பவரை கைது செய்து அவர் புரோட்டீன் கடையை வைத்து அதற்கான சான்றிதழ் வாங்கி இந்த புரோட்டீன் வைக்கக்கூடிய கடையில தாய்ப்பால் விற்றது விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. தற்போது நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள்ல அந்த ஃப்ரீசர் பெட்டியில் இருந்து தாய்ப்பாலை ஒவ்வொன்றாக அதிகாரிகள் எடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். அந்த தாய்ப்பால்ல 500 ரூபாய், அதனுடைய மதிப்பு 500 ரூபாய் என கூறப்படுகிறது. அந்த சின்ன டப்பாவாக இருக்கக்கூடிய இந்த தாய்ப்பால் டப்பால இருந்துதான் இவர் விற்பனை செய்து வந்திருக்கார் என்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மாதவரம் பகுதியில இருக்கக்கூடிய first cross street, garden first cross ஸ்ட்ரீட்ல புரோட்டீன் கடை வைத்ததாக சொல்லி ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த அடுக்குமாடி குடியிருப்புல அருகில இவர் இந்த முதல் தளத்தில் இந்த விற்பனையில ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. உதாரணமாக FSSA அதிகாரிகள் இந்த பகுதிகளில் இது போன்ற தாய்ப்பால் விற்பனை செய்ய வந்ததாக தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அடிப்படையில் தான் உணவு பாதுகாப்புத்துறைக்கு அந்த தகவல் கொண்டு செல்லப்படுகிறது. உணவுத்துறை அதிகாரிகள் தற்போது ஆய்வு செய்ததுல அடுக்கடுக்காக பாட்டில்கள் தற்போது பறிமுதல் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில தற்போது இவருடைய பின் பகுதியில் இருக்கக்கூடிய யார் என்பது எதனா தெரிய வருமா, அல்லது இவர் எத்தனை நாட்களாக இந்த தாய்ப்பால் விற்பனையில ஈடுபட்டு இருக்கிறார் என பல்வேறு கேள்விகள் என்பது அதிகாரிகள் தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு அடிப்படையில தான் தற்பொழுது இந்த சோதனையான நடைபெற்றிருக்கிறது. இந்த முத்தையா என்பவர் கைது செய்து இவர் எங்க எது வாங்கியிருக்கிறார் என்பது அது கேட்க முயற்சித்த போது மணலில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் வாங்கினேன் என இவர் கூறவே உடனடியாக அங்க ஆய்வுல இருந்த அதிகாரி போஸ் அவர்கள் அந்த மருத்துவருக்கு தொலைபேசி தொடர்பு கொள்ள என கேட்டபோது அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் முத்தையா என்பவர் தற்போது மௌனம் சாதிக்கூடிய நிலையில தற்போது கூடுதலாக இந்த பகுதியில சோதனையானது நடைபெற்று வருகிறது. அவர் வைக்கக்கூடிய அந்த ஃப்ரீசர் பெட்டியிலும் சரி இந்த தாய்ப்பால் இங்க விற்பனை செய்ய வருகிறார். எப்படி இதை தாய்ப்பால் நம்பி அதிக பேர் வாங்கி சென்றார்களா, அல்லது எதற்காக இவர் புரோட்டீன் கடை வைத்து அதற்கு உணவு பாதுகாப்புத்துறையிடம் சான்றிதழ் பெற்று தாய்ப்பால் விற்பனை செய்தார், இந்த தாய்ப்பால் யார் கொடுத்தது, அல்லது வேற எதுவும் கலப்படங்கள் இருக்கிறதா, பல்வேறு கோணத்துல தற்போது விசாரணை ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய நேரடி காட்சிகள் தான் தற்போது நம்ம பார்த்து வருகிறோம். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.